ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும் இல்லை நைட்டு டின்னருக்காக இருக்கட்டும் இந்த ரெசிபி ரொம்பவே ஒரு டேஸ்டியான சூப்பரான ரெசிபியாக இருக்கும். எப்பயும் போல் சப்பாத்தி பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி இது போல் நம்ம ட்ரை பண்ணும்போது வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க ஒரு டேஸ்டியான ஈஸியான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்பயும் போல் சப்பாத்திக்கு நம்ம மாவு பிசைகிற மாதிரி மாவு வந்து பார்த்திங்கன்னா பிசைஞ்சு வச்சுக்கணும். நான் வந்து மாவு பிசைஞ்சு நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா இப்போ மாவு சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. ஒரு பாத்திரத்தில் உருளைக்கிழங்கை மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். நாலு உருளைக்கிழங்கை வேக வச்சு மேலே இருக்கிற தோல் எடுத்துகிட்டு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுடைய வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கேற்றது போல் நீங்கள் உருளைக்கிழங்கோட அளவை வந்து அதிகப்படுத்திக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் சீரகத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், அப்படி இல்லைன்னா ஒரு வெங்காயத்தில் பாதி வெங்காயமாக எடுத்துக்கோங்க. நல்லா பொடியாக வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அந்த உருளைக்கிழங்கோட கலந்து கொடுத்துக்கலாம். இது போல் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து உருளைக்கிழங்கோட மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா போதும். உள்ளே ஸ்டஃப் பண்ணுறதுக்கு மசால் வந்து ரெடி. ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த உருளைக்கிழங்குலேருந்து பாதி உருளைக்கிழங்கு நான் தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த மீதி இருக்கிற உருளைக்கிழங்குல பன்னீர் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து துருவி சேர்த்துக்க போகிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். நம்ம ஆலு பரோட்டா அப்படியே வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுக்கலாம். இது கூடவே இன்னும் டேஸ்ட்டுக்கு ஒரு சிலருக்கு பன்னீர் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு இது போல் நீங்கள் பன்னீரையும் சேர்த்துட்டு பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்தாச்சு. சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கிறதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து நான் நல்லா நைஸாக உருட்டிட்டு கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இதுக்குள்ளே ரெடி பண்ணியிருக்கிற அந்த பன்னீர் ஆலு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து உருண்டை பண்ணி இது மாதிரி நடுவில் வச்சுட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கிட்டால் போதும். கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு மாவு போட்டு நம்ம தேய்ச்சிக்கலாம். உள்ளே உருளைக்கிழங்கு நம்ம ஸ்டஃப் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் லேசாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே சாஃப்டாக வந்து தேய்ச்சிக்கணும். அப்போ தான் உள்ளே இருக்கிற அந்த மசால் வந்து வெளியில் வராமல் இருக்கும். உள்ளே ஏதாச்சும் ஸ்டஃப் பண்ணி நீங்கள் சப்பாத்தி பண்ணுறீங்க அப்படின்னாலே மாவு கொஞ்சம் லூஸாக வந்து நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் சப்பாத்திக்கு செய்கிறத விட இலக்கமாக பிசையும் போது நல்லா ஈஸியாக இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் மசால் உள்ளேருந்து வெளியில் வராத அளவுக்கு தேய்ச்சி எடுக்க முடியும். தோசைக்கல் நல்லா சூடேறினதும் தேய்ச்சி வச்சுருக்கிற இந்த ஆலு பரோட்டாவை வந்து நம்ம தோசைக்கல்லை போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் முதல்ல நல்லா லைட்டாக குக் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா எண்ணெயை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சேர்த்துட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக வரும், சாஃப்டாக இருக்கும். எண்ணெய், வெண்ணெய், நெய் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
ரெண்டு பக்கமும் நல்லா குக் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு நான் சர்வ் பண்ணிக்கிறேன். நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான Aloo paneer paratha வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. இன்னொரு மெத்தடில் நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி வந்து செய்ய போகிறோம். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்நாக்காகவும் செஞ்சு கொடுக்கலாம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, இல்லை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ இல்லை நைட்டு டின்னருக்கும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி மாவு வந்து நீங்கள் நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். குட்டீஸ்க்கெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு கூட நீங்கள் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே பன்னீர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி துருவிட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ பன்னீர் பிடிக்குமோ நீங்கள் அவ்வளோ வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே சீஸ் வேணும்னா கூட நீங்கள் வந்து துருவி சேர்த்துக்கலாம், அதுவும் ஆப்ஷனல் தான். இது போல் ஃபுல்லாக நம்ம பன்னீரை துருவி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு சப்பாத்தி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எண்ணெயிலலாம் வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி சுட்டு சேர்க்க வேண்டியதில்லை. மாவை நீங்கள் தேய்ச்சிட்டு அப்படியே இதுக்கு மேலே ஒரு லேயர் கொடுத்துக்கலாம். ஆனால் நான் வந்து தோ தோசை கல்லிலே சுட்டு எடுக்க போகிறேன் அப்படின்றதுனால உள்ளே வைக்கிற லேயர் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஒரு சில டைம் வேகாமலும் இருக்கலாம். அப்படின்றதுனால சப்பாத்தி இது மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு இதுக்கு மேலே ஒரு லேயர் வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே க்ரீன் சட்னி இருந்ததுன்னா க்ரீன் சட்னி நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போது ரெட் சில்லி சாஸ் தான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், ரெட் சில்லி சாஸ் கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும். அப்போ சாப்பிட நல்லா இருக்குன்றதுனால இதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் க்ரீன் சட்னி கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கு மசால் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஈவனாக இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். கடைசியாக இதுக்கு மேலே திரும்பவும் சப்பாத்தி வந்து தேய்ச்சி எடுத்து வச்சுருக்க மாவு அதை ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற அந்த சப்பாத்தி மாவோட நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம்னா உள்ளே இருக்கிற மசாலாம் பிரியாமல் நல்லா ஒட்டி இருக்கும். இது போல் ரெடி பண்ணிவிட்டு எப்பயும் போல் நம்ம சப்பாத்தி கல்லில் போட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ஆனால் இந்த ரெசிபிக்கு கொஞ்சம் எண்ணெயை நல்லா தாராளமாக நம்ம போட்டு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு செய்யும்போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா ரெண்டு பக்கமும் சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். சுட சுட Aloo paneer paratha இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பன்னீர் பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் ஆலு பராத்தா நீங்கள் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி தான் சொல்லுவோம். நார்த் சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆலு பரோட்டா ஆலு பராத்தா அப்படி சொல்லுவாங்க. ரெசிபி இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து கொஞ்சம் வெண்ணெயை வந்து மேலே லைட்டாக அப்ளை பண்ணிக்கிறேன், சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு. சைட் டிஷ்ஷே எதுவுமே நமக்கு தேவையில்லை, அப்படியே சாப்பிட்டுக்கலாம். வேணும்னாலும் சிம்பிளாக நம்ம ஏதாவது ஒரு சைட் டிஷ் கூட செஞ்சுக்கலாம். ஸ்நாக் மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னா இது போல் நீங்கள் செஞ்சுட்டு பீஸ் போட்டு கொடுத்துட்டிங்கன்னா சாப்பிடவே ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உள்ளே ஃபில் பண்ணுறது நம்மளோட ஆப்ஷனல் தான். சீஸ் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்வீட் கார்ன், கேப்சிகம் இந்த மாதிரிலாம் கூட நம்ம வந்து பன்னீர் கூட வந்து சேர்த்து நம்ம ஃபில் பண்ணி தோசை கல்லில் போட்டு சுட்டு எடுத்து நம்ம சர்வ் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது போலயே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு மெத்தடும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil food masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.